வணக்கம் மக்களே. என்ன மக்களே, வீட்டுக்குள்ள காமு மாமா பார்வை போட்டு அடி ஒரு மாதிரி பொழந்து எடுத்துட்டாரு போலயே. காமு மாமா அப்பப்ப இப்படி ஆயிடுறாரு ப்ரோ. அப்பப்போ ஒரு மாதிரி பாருக்கு ஆப்போசிட்ல ஒரு கேமை போடுறாப்ல. போடும்போது பார்வை வந்து ஃபுல்லாவே எக்ஸ்போஸ் பண்ணி பார்வை அடிச்சு காலி பண்ணி விட்டுறாப்ல. ஆனா ஒரு அரை மணி நேரத்துல ரிட்டர்ன் பாரு கூட சேர்ந்துட்டு, பேபி நீ எதுக்கும் கவலைப்படாத பேபி, நான் உனக்கு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வளைஞ்சிட்டு பேச போயிடுறாப்ல. இவரை நம்பலாமா நம்ப கூடாதா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஆனா இன்னைக்கு தரமான ரெண்டு சம்பவத்தை பண்ணிருக்காப்ல. ஒண்ணு, பார்வை தூக்கி நடு ரோட்ல போட்டாப்ல. என்ன டாபிக்லனா, நம்ம சுபிக்ஷா கண்ணா ஃபேமிலி உள்ள வந்திருப்பாங்கல்ல, அப்ப சுபிக்ஷா கண்ணா ஃபேமிலி அந்த கம்யூனிட்டி இஷ்யூ எடுத்து பேசியிருக்க மாட்டாங்க, ஓகேவா? ஆனா அவங்க அப்பாக்குள்ள அந்த விஷயம் இருந்திருக்கு. அவங்க கம்யூனிட்டியில ஏதாவது சொல்லி தான் அனுப்பியிருந்திருப்பாங்க போல, இதை கொஞ்சம் கேளுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல ஒரு கம்யூனிட்டி தப்பா பேசும்போது கண்டிப்பா அதை கேட்கத்தான் செய்வாங்க. அப்போ ஃபேமிலிட்ட சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க, அந்த கம்யூனிட்டி பத்தி தப்பா பேசினது அந்த பையன் கிட்ட கேளுங்கன்னு சொல்லிட்டு. ஆனா உள்ள வந்த நம்ம சுபிக்ஷா அப்பா என்ன பண்ணாங்கன்னா அதை கேட்கல, அவங்க பாட்டு ஜாலியா பேசிட்டு விட்டாங்க. நம்ம சுபிக்ஷாக்கான தம்பி அந்த டிவார்மிங் டேப்லெட் அந்த மேட்டர் மட்டும் தான் அட்ரஸ் பண்ணாப்ல. அந்த மேட்டர்ல நம்ம சாண்ட்ரா வந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க. அது நான் எப்படி பேசுனேன்னு தெரியல, எனக்கு தெரியல பத்துக்கோ, அது ஆறு வயசு குழந்தைகளுக்கு புழுவை கொல்றதுக்கு கொடுப்பாங்க பத்துக்கோ, நான் ஏன் அப்படி சொன்னேனே தெரியலன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டாங்க. அப்படி அக்கா அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டு இருக்கும்போது காமுக்கு தெரிஞ்சு போச்சு, என்னடா இவன் தம்பி ஒரு மாதிரி கொஸ்டின் கேட்கான், நம்மளே பேசாம டைரக்டா பேசிடுவோம்னு சொல்லிட்டு காமு என்ன பண்ணிட்டாப்லன்னா சுபிக்ஷாக்கான அப்பாவை கூப்பிட்டு பேசிட்டாப்ல. பேசும்போது என்ன பண்ணிட்டாருன்னா பார்வை மாட்டி விட்டாப்ல. பார்வை மாட்டி விட்டு, பாருனாலதான் அந்த மாதிரி விஷயத்த நான் பண்ணிட்டேன், பார்வால தான் நான் பேசிட்டேன், இல்லைன்னா பேசியிருக்க மாட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் பாருன்னு சொல்லி பார்வை மாட்டி விட்டாப்ல. என்ன மாதிரி சொன்னார் அப்படிங்கறத முழுசா சொல்றேன். அது மட்டும் இல்லாம அந்த விஷயம் எல்லாம் முடிஞ்சு சுபிக்ஷாக்கான ஃபேமிலி எல்லாம் வீட்டை விட்டு கிளம்பி போனதுக்கு அப்புறம் எப்பவும் போல இந்த குரூப் வந்து ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஓகேவா? அந்த லிவிங் ஏரியா கிச்சன்ல உட்காந்து ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம அமித், காமு மாமா, பாரு, சாண்ட்ரா மூணு பேர் நாலு பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எப்பவும் போல பாரு வந்து அரோரா மேல வன்மத்தை கொட்டுறாங்க. ஏன்னா அரோரா அங்க எங்கமா ஜாலியா பாட்டு பாடிட்டு சுத்திட்டு இருக்கு. அந்த பொண்ணு ஜாலியா பாட்டு பாடி தான் சுத்திட்டு இருக்கு. உனக்கு என்னக்கா வயிறு எரியுதா? தெரியாம கேக்குறேன், வயிறு எரியுதா? வயிறு எரிஞ்சா பாரு, சாண்ட்ரா வந்து நிறைய டேப்லெட் கொடுப்பாங்களா, வாங்கி ரெண்டு மாத்திரை போட்டுக்கோ, கரெக்டா இருக்கும். அப்போ அந்த பொண்ணை பாட்டு ஆடிட்டு இருக்கு. ஆடிட்டு இருக்கும் போது அவளை பார்த்து ஏதோ சொல்றாங்க, இவனெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்களே, ஒண்ணுமே பண்ணாத அளவுக்குள்ள வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க, நீ கத்துமா கத்து, உன்னை எப்படி காலி பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அரோராக்கு ஆப்போசிட்ல கொந்தளிச்சாங்க. கொந்தளிச்ச உடனே மாமா சைட்ல இருந்து பார்த்துட்டே இருந்தார். மாமா கொஞ்ச நேரம் தலை தான் ஆட்டிட்டு இருந்தாரு, பாருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தலை தான் ஆட்டிட்டு இருந்தாரு. சடனா என்ன நினைச்சாருன்னு தெரியல, பார்வை போட்டு பொழந்துட்டாரு. பாரு நீ அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது சரியா, முன்னாடி நீ சண்டை போட்டுட்டு இருந்த ஓகே, தண்ணி பழமும் அதே தான் பண்ணாரு. ஆனா தண்ணி பழம் அதை மட்டுமே பண்ணிட்டு இருந்தனால தான் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு. நீ ஏதோ சின்ன சின்ன சேஞ்சஸ் கொடுத்துருக்க, சண்டை போட்டுட்டே இருந்த, டக்குன்னு கொஞ்சம் மாறி எல்லாருக்கிட்டையும் நல்லபடியா பேசுற, அதனாலதான் இப்ப இந்த வீட்டுக்குள்ள இருக்க. திரும்பி நீ சண்டை போட ஆரம்பிச்சா வெளியே போயிருவ பாத்துக்கோ. அது மட்டும் இல்லாம எல்லாரும் வந்தவங்கள நீ தான் ஷோவை ரன் பண்ணேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க, நீ அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அடிச்சு பேசிட்டாப்ல. பாருக்கான மூஞ்சி செத்து போச்சு.
நானே ஷாக்கு ப்ரோ. ஏன்னா மாமா ஓப்பனா சொல்லிட்டாரு, சும்மா எல்லாரும் நீ தான் ஷோ ரன்னர் ஷோ ரன்னர்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீ அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது, அவ்வளவு சீன்லாம் உனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டாப்ல. ஏன் இவ்வளவு கோவப்பட்டாருனே தெரியல எனக்கு, சுத்தமா தெரியல. கோவப்பட்டு அப்படியே உடச்சு பேசிட்டாரு ப்ரோ. பாருக்கான மூஞ்ச செத்து போச்சு. அங்க பயங்கரமான ஒரு சண்டை போச்சு. மாமா ஒரு மாதிரி அடி போட்டு பொழந்திருந்தாப்ல. எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்துடலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம சுபிக்ஷாக்கான ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் அவங்க தம்பி வந்து இந்த டிவார்மிங் டேப்லெட் அந்த விஷயத்தை மட்டும் தான் அட்ரஸ் பண்ணாங்க. அதை சாண்ட்ரா மழுப்பிட்டாங்க. அதை சாண்ட்ரா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது நான் எதுக்கு பேசினே தெரியல, அதுக்கு முன்னாடி என்ன பேசினேன் அதுக்கு பின்னாடி என்ன பேசினேன் எனக்கே தெரியல. அந்த டிவார்மிங் டேப்லெட் அப்படிங்கிறது ஆறு வயசு குழந்தைகளுக்கு வயிற்றுல புழுலாம் இருக்கும், அதுக்கு கொடுப்பாங்க. நான் ஏன் அதை சுபிக்ஷாக்கு சொன்னேனே தெரியலன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு பல்ட்டி அடிச்சிட்டாங்க. அதை பத்தி நம்ம வீடியோ போட்டதுக்கு கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லா பாவம் சாண்ட்ரா பாவம் சாண்ட்ரா பாவம் சாண்ட்ரான்னு போட்டுட்டு இருக்காங்க. என்னடா இது காப்பி பேஸ்ட் மெசேஜ், எனக்கு சத்தியமா தெரியல. என்னடா பாவம் சாண்ட்ரா, ஏடா வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணுக்கு பூச்சிக்கொல்லி மாத்திரை கொடுக்கணும்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்லி வச்சிருக்காங்க, அதுக்கு பாவம் சாண்ட்ராவா? இதை சாட்டர்டே சண்டே சேதனை அட்ரஸ் பண்ணா நல்லா இருக்கும். அப்ப அந்த டாபிக்கை பேசிட்டு இருக்கும்போது காம என்ன பண்ணிட்டாருன்னா, சுபிக்ஷாக்கான அப்பாவை கூப்பிட்டு, அப்பா அப்பா நான் தெரியாம ஃப்ளோல வந்து ஒரு நாள் சுபிக்ஷா கிட்ட சண்டை போட்டேன். சுபிக்ஷா கிட்ட நான் பெருசா சண்டை போட மாட்டேன், ஏன்னா அவளை பொறுத்தவரைக்கும் எப்பவுமே கரெக்டா தான் பேசுவா, நானும் அவகிட்ட பெருசா பேச மாட்டேன் பாத்துக்கோங்க. அந்த பாரு இருக்கா பாத்தீங்களா, பாரு அவளோட பிரச்சனையில உள்ள போய் தான், அவளோட பிரச்சனை ஒண்ணுக்கு உள்ள போய் தான் தேவையில்லாம பேசிட்டேன். அந்த பாட்டில் டாஸ்க் எல்லாம் ஒண்ணு நடந்துச்சாப்பா, அதுல வந்து காயின் வந்து கொடுக்கேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்துச்சுப்பா. அதுல வந்து அந்த பொண்ணு அப்படி பண்ணது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிருச்சு. அதுல வந்து நான் பாருக்காக சப்போர்ட் பண்ணி டக்குன்னு அந்த கம்யூனிட்டி எடுத்து பேசிட்டேன். நான் அந்த மாதிரி பேச மாட்டேன் பாத்துக்கோங்க, நான் அந்த மாதிரி ஆளும் கிடையாது, நானும் கஷ்டப்பட்டு தான் இங்க வந்திருக்கேன்ப்பா, நான் அப்படி பேசலப்பா, தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டாப்ல. மன்னிப்பு கேட்டாச்சு. உடனே அப்பா என்ன சொன்னாங்கன்னா, புரியுது புரியுது, அந்த விஷயத்த பேச சொல்லி அனுப்புனாங்க ஊர்ல இருந்து, ஆனா எதுக்கு பையன் ஏதோ பண்ணிட்ட, தெரியாம பண்ணிட்ட, தெரியாம பேசியிருப்பேன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டு எனக்கு பேச விருப்பம் இல்லை, ஆனா பேச சொல்லி தான் அனுப்புனாங்கப்பா, ஆனா நான் கேட்கல, பரவாயில்ல விடுன்னு சொல்லிட்டு அப்பா பெருந்தன்மையா விடுறாங்க. இங்கதான் அந்த பெரிய மனுஷனுக்கான பெருந்தன்மையை காட்டுறாப்புல. ஏன்னா ஊரே சொல்லி அனுப்பியிருக்கு, அதை கொஞ்சம் கேளுங்கன்னு சொல்லிட்டு. நல்ல வேளை அந்த மனுஷன் அதை பெருசா கேட்காம அப்படியே கடந்து போயிட்டாப்ல. அதுல நம்ம அண்ணன் வந்து எந்த டாபிக் எடுத்து பேசுறாருன்னா, பாருக்கான சண்டையில பாருக்காக தான் அப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு. ஆனா அது கிடையாது. அவர் எங்க பேசியிருந்தாருன்னா, அவருக்கான ஒரு கேப்டன்சி டாஸ்க் இருக்குல்ல, அந்த கத்தி குத்து கந்தா, அந்த டாஸ்க்ல சுபிக்ஷா பொண்ணு வந்து கத்தியை வச்சு நம்ம காமுக்கான பொம்மையில குத்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட போய் உட்கார்ந்து, நீ ஒரு கேவலமான வேலையை பார்த்துட்ட, இந்த மாதிரி கேவலமான வேலை வந்து நீ எங்க இருந்து வந்திருக்கான்னு காட்டுது, அதான் இந்த மாதிரி கேவலமான வேலையை பாக்குறேன்னு சொல்லிட்டு தான் ஒரு வார்த்தையை விட்டுருப்பாரு. ஓகேவா? அதுதான் அங்கதான் அது ஆக்சுவலா தப்பா வார்த்தை விட்டுது. அதுக்கப்புறம் விட்டாப்புல அந்த பாட்டல் டாஸ்க்ல வெளியே உட்கார்ந்து நம்ம பாரு கத்திட்டு இருப்பாங்க. கத்திட்டு இருக்கும்போது அங்கேயே ஒரு வார்த்தையை விட்டுருப்பாரு, கம்யூனிட்டி பத்தி பேசியிருப்பாங்க, ரெண்டு பேருமே பேசியிருப்பாங்க. ஆனா நம்ம மாமா என்ன பண்ணிட்டாருன்னா, பார்வை மாட்டி விட்டுட்டு அவர் ஃபுல்லா தப்பிச்சிட்டார். அப்பா கிட்டே சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் சுபிக்ஷாவையும் கூப்பிட்டு, நான் வந்து தெரியாம பேசிட்டேன் பத்துக்கோ, அது இந்த பாருக்கான விஷயத்துல தான் நான் அப்படி வார்த்தையை விட்டேன் பத்துக்கோ, மத்தபடி எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு பாரு ரோட்ல போட்டு போயிட்டாப்ல. நல்ல ஒரு காதல் ஜோடிப்பா. ஆனா இது காதல் ஜோடி இல்ல, கவர் ஜோடி தானே. சாரி கைஸ் சாரி கைஸ் நல்ல ஒரு கவர் ஜோடி. ரெண்டும் மாத்தி மாத்தி அப்பப்போ ரோட்ல போட்டுக்குது. இங்கேயும் நம்ம மாமா வந்து ரோட்ல போட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, வீட்டுக்குள்ள சும்மா அந்த கிச்சனை சுத்தி உட்கார்ந்துருக்காங்க. அப்ப அரோராவை பார்த்து நம்ம பாரு வந்து வன்மத்துல இவளுக்கு ஒரு பாயசத்தை போட்ட வேண்டிதான், இவளை முடிச்சு விட்டுற வேண்டிதான் அப்படின்ற மாதிரி வார்த்தையை விட்டுட்டு இருக்காங்க. அப்படி வார்த்தையை விட்டுட்டு இருக்கும்போது மாமா பார்த்துட்டே இருந்தார். மாமா கொஞ்ச நேரம் தலையாட்டிட்டே தான் இருந்தார். நானும் யோசனை ரைட்டு பாருக்கு சப்போர்ட் பண்ண போறாரு போலன்னு பார்த்தா ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கும். மாமா அப்படி கேட்டுட்டே இருந்தாரு. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நீ இந்த மாதிரி பண்ணா உனக்கு தான் பிரச்சனை, இதே மாதிரிதான் தண்ணி பழமும் வீட்டுக்குள்ள சண்டையே போட்டுட்டு இருந்தாரு. ஃபர்ஸ்ட் சப்போர்ட் வந்துச்சு, அதுக்கப்புறம் வெளியே தூக்கி போட்டாங்க பாத்தியா, அதே மாதிரிதான் உனக்கும், நீயும் அதே மாதிரி சண்டையே போட்டுட்டு இருந்தா உன்னையும் தூக்கி வெளியே போட்டு இருந்திருப்பாங்க. நல்ல வேளை நீ சண்டை நிப்பாட்டி உனக்கான கண்டென்ட்டை மாத்திருக்க. இப்படியே போய் பிழைக்கிற வேலையை பாரு, இல்ல திருப்பி நீ சண்டை போட போறேன் அந்த பொண்ணுகிட்ட போய் சண்டை போட போறேன்னா உனக்கு தான் கெட்ட பேரு, நீ தான் மாட்டிப்ப, வெளியே தூக்கி போட்டுருவாங்க பாத்துக்கோன்னு சொல்லிட்டு மாமா ஓப்பனா சொல்லிட்டார். சொன்னோன்னே அக்காக்குள்ள இருந்த அந்த கான்பிடன்ஸ் எல்லாம் உடஞ்சிட்டு. ஏன்னா அக்கா என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா சண்டை போடுறது கேமு, அடிச்சு அப்படியே அதுவும் அறுபது ரூபாலாம் அடிச்சு பறக்க விட்டுட்டு இருந்தா அது மாசு, நமக்கு அது மூலமா மிகப்பெரிய ஃபேம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அக்கா நினைச்சிட்டு இருக்காங்க. அதுல உனக்கு ஃபேமே கிடைக்காதுக்கா, அதுல அறுபது ரூபாய்க்கு ஓட்டுகள் மட்டும் தான் கிடைக்கும். அதுவும் கடைசி வாரங்கள்ல இந்த மாதிரி யாரையா கார்னர் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ் ஆகி அந்த பொண்ணுக்கு ஓட்டு தான் கிடைக்கும், தேவையில்லாத வேலை. அப்ப மாமா அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா அந்த மாதிரி பண்ணாது, தேவையில்லாத வேலை, அது ஒரு கேம்னு வச்சுக்காத, மத்தபடி வேற வேலையை பாக்குற வேலையை பாருன்னு சொல்லிட்டு மாமா சொல்றாப்ல. சொல்லும் போது டக்குன்னு அக்கா என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க அது எனக்கான கேமு, எனக்கு தெரியும், அது எனக்கான ஸ்ட்ராட்டஜி, சரியா நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு ஏதோ சொல்லிட்டாங்க. அதுல மாமா டென்ஷன் ஆயிட்டு அப்ப என்ன வேணா பண்ணு, நாளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னு சொல்லிட்டு என்கிட்ட வரக்கூடாது, அப்புறம் நானும் உனக்கு ஆப்போசிட்ல நிற்பேன் பரவாயில்லையான்னு சொல்லிட்டு மாமா ஒரு மாதிரி அடிச்சு பேசிட்டாப்ல. மாமா டென்ஷன் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். அப்படி பேசிட்டே இருக்கும்போது மாமா என்ன சொல்லிட்டாருன்னா, சும்மா வந்த ரெண்டு மூணு பேர் வந்து நீ தான் ஷோ ரன்னர்னு சொன்னதுனால நீ ஒரு பெரிய ஆள் நினைச்சுக்காத, நீ அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது, நீ அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது, சும்மா உன்னை நீயே பெருசா நினைச்சுக்காத, ஒழுங்கா வேலையை பாருப்போ, வேலையை பார்த்து அதான் பெஸ்ட் பர்ஃபார்மரு அந்த மாதிரி விஷயங்களை வாங்க பாருன்னு சொல்லிட்டு மாமா ஒரு மாதிரிப்பட்ட பேச்சை போட்டு விட்டாப்ல. ஒரு மாதிரிப்பட்ட பேச்சை போட்டு விட்டாப்ல. உடனே அக்கா வந்து மாமாவை குத்துற மாதிரி, என்னப்பா நீ பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கிட்டேன்னு சீன் போடுறியா, நீ கேப்டன் ஆயிட்டேன்னு சீன் போடுறியான்னு சொல்லிட்டு மாமாவை நோண்டாங்க பாத்தீங்களா. மாமா டென்ஷன் ஆயிட்டாரு, மாமா பொழந்துட்டாரு. ஆமா நான் வேலை செஞ்சேன் வாங்கினேன், போன வாரம் டாஸ்க் நல்லா பண்ணா வாங்கினேன், நீ எதாவது பண்றியா, நீ வெட்டியா உட்கார்ந்துருக்க, சும்மா வேலை செய்ய சொன்னா வேலை செய்யாம மலிப்பிட்டு சுத்திட்டு இருக்க, இதை தாண்டி என்ன பண்ற, நானாச்சும் வேலை செய்யறேன், நீ ஏதாவது பண்றியான்னு சொல்லிட்டு மாமா வேலை செய்யற டாபிக் எடுத்து போட்டு அக்காவை போட்டு கொளுத்திட்டாப்ல. அக்காவுக்கு பேச வரல. அக்கா உடனே திருப்பி ஏதோ ஒரு வார்த்தை விட்டாங்க தெரியாம காமு மாமா பார்த்து, நீ சும்மா எல்லாருக்கும் தெரியுற மாதிரி வேலையை செஞ்சு சீன் போடாத, நான் வேலை செய்யறேன் ஆனா அது யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பாருங்க. மாமா டென்ஷன் ஆயிட்டாப்ல, இன்னும் தெரியுற மாதிரி இன்னும் தெரியுற மாதிரி வேலை செஞ்சாங்க, இந்த மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காதன்னு சொல்லிட்டு மாமா டென்ஷன் ஆயிட்டாப்ல. மாமா ஒரு மாதிரி போட்டு அட்டி நொறுக்கிட்டாரு ப்ரோ, பாருக்கான மூஞ்சே செத்து போச்சு. இதுதான் கைஸ் கப்புள்ஸ், கவர் கப்புள்ஸ், நல்லா பாத்துக்கோங்க, எவ்வளவு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் பாத்தீங்களா. இதுங்க வெளியே போயிட்டு கல்யாணம் பண்ற மாதிரி உள்ள சீனை போட்டுட்டு இருக்கு. ஓப்பனா சொல்லி தொலைங்க கவர் கப்பல்ஸ், ஓப்பனா சொல்லியிருக்கேன் எதுக்கு பழகிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதை விட்டுட்டு இதுக்கு மேல காதல் கல்யாணம்னு ஒரு பேரை வேற தூக்கி வச்சிருக்காங்க. மாமா அட்டி நொறுக்கிட்டாப்ல, மாமா அட்டி நொறுக்கி போட்டுட்டு ஓடி ஒழுங்கா வேலையை பாரு, ஒழுங்கா வேலை பார்த்து நல்ல பேர் எடுக்க பாரு, சும்மா வேலை செய்யாம மழுப்பிட்டு சுத்திட்டு வாயை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாமா ஒரு மாதிரிப்பட்ட அடியை போட்டாப்ல. இங்க எனக்கான கேள்வி என்னன்னா, இவரை நம்பலாமா? தெரியாம கேட்கிறவரை நம்பலாமா? ஏன்னா கம்யூனிட்டி விஷயத்திலையும் பார்வை மாட்டி விட்டு தப்பிச்சிட்டாப்ல, இந்த இந்த மேட்டர்லயும் திடீர்னு நீ அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பிடிச்சி அடிக்கிறாப்ல. இவரை நம்பலாமா நம்ப கூடாதா? ஏதாச்சும் எனக்கு ஹிண்ட் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். எனக்கு எனக்கு ஏதோ நம்பலான்னு தோணுது. ஏன்னா டிக்கெட் ஃபினாலே வேற வருதா, அதுல கண்டிப்பா இண்டிவிஜுவலா தான் ப்ளே பண்ணி ஆகணும். நம்பலான்னு தோணுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.